வணக்கம். நாம எல்லோருமே சில சமயங்கள்ல தனியா இல்லேன்னு உணர்ந்திருப்போம் இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
ஏதோ ஒரு முக்கியமான முடிவு எடுக்கும்போது அல்லது ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்போது கண்ணுக்கு தெரியாத யாரோ நம்மள வழி நடத்துற மாதிரி ஒரு உள்ளுணர்வு வரும்.
ம்.
இந்த உணர்வுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறு இருக்குன்னு கிறிஸ்டோபர் பென்சாக் எழுதிய தி மைட்டி டெட் புத்தகம் சொல்லுது.
ஆமா.
இன்னைக்கு அந்த சக்தி வாய்ந்த இறந்தவர்கள் அப்படிங்கிற மர்மமான உலகத்துக்குள்ள ஒரு ஆழமான பயணத்தை நாம சேர்ந்து மேற்கொள்வோம்.
நீங்க ஆரம்பிச்ச விதம் ரொம்ப பொருத்தம். ஏன்னா இது ஏதோ ஒரு மதத்தோட நம்பிக்கை மட்டும் இல்ல.
ஓ,
இது ஒரு உலகளாவிய அனுபவம். இந்த உரையாடலை தொடங்க நம்ம கிட்ட இருக்கிற குறிப்புகள்ல இருந்து ஜான் ஃப்ரேக்ஸ்பியரோட ஒரு மேற்கோள் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
அவர் சொல்றாரு, உள்தளங்களில், அதாவது மறு உலகில் சூனிய உலகம் என்றொரு பகுதி இருக்கு. அதை தொடர்பு கொள்ள முடிஞ்சா நீங்க நிறைய கத்துக்கலாம்.
வாவ்!
இதுதான் இன்னைக்கு நம்ம பேச்சோட அச்சாணி.
கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சக்தி வாய்ந்த இறந்தவர்கள், உள்தளங்கள், இந்த வார்த்தைகள் எல்லாம் ஒரு மர்ம கதை மாதிரி இருக்கு.
ஆமா.
அப்போ இந்த சக்தி வாய்ந்த இறந்தவர்கள் அல்லது புனிதப்படுத்தப்பட்ட ஆன்மாக்கள்னு சொல்றாங்களே, இந்த கருத்து எங்கிருந்து வருது? எளிமையா சொல்லணும்னா இவங்க யாரு?
ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, இவங்க வந்து தங்களோட ஆன்மீக பாதையில தேர்ச்சி பெற்ற ஆன்மாக்கள்.
தேர்ச்சி பெற்ற.
அதாவது மனிதனா வாழ்ந்து தங்களோட ஆன்மீக பயணத்தை வெற்றிகரமா முடிச்சு இப்போ அடுத்த கட்டத்துல இருந்து இன்னும் பயணம் செய்யறவங்களுக்கு வழிகாட்டிகளாகவும் ஆசிரியர்களாகவும் இருக்கிறாங்க.
ஓகே.
இது சூனியம் சம்பந்தப்பட்ட கருத்து மட்டுமல்ல, உலகம் முழுக்க இது இருக்கு.
அப்படியா? அப்போ மத்த கலாச்சாரங்கள்ல மதங்கள்ல இது எப்படி வெளிப்படுது? நீங்க உலகளாவிய கருத்துன்னு சொன்னதால கேக்குறேன்.
நிச்சயமா. கிழக்குல இருந்து ஆரம்பிப்போம். பௌத்த மதத்துல போதிசத்துவர்கள்னு ஒரு அற்புதமான கருத்து இருக்கு.
போதிசத்துவர்கள் கேள்விப்பட்டிருக்கேன்.
இதுல ரொம்ப பிரபலமானவங்க குவானியன். எல்லா உயிரினங்களும் ஞானமடைகிற வரைக்கும் தன்னோட நிர்வாணத்தை தள்ளி போட்டுட்டு அவங்களுக்காக உதவி செய்யற நிலையில இருக்கிறதா ஒரு நம்பிக்கை.
ஆஹா.
அதே மாதிரி தாவோயிசத்துல அழியாதவர்கள், அதாவது சியான்னு சொல்லுவாங்க.
சியான்.
சியான், எக்ஸ்ஐஏஎன். இவங்க சில அமானுஷ்ய பயிற்சிகள் மூலமா மனிதனோட வரம்புகளை தாண்டி ஒரு உயர்ந்த நிலையை அடைஞ்சவங்க.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றத பார்த்தா கிறிஸ்தவத்துல வர புனிதர்கள், அதாவது செயின்ட்ஸ் என்ற கருத்தும் இதுவும் கிட்டத்தட்ட ஒண்ணு போல தெரியுதே.
மிகச்சரி, நீங்க கரெக்டா புடிச்சிட்டீங்க.
அவங்களும் இறந்த பிறகு மற்றவர்களுக்கு உதவுறதா சொல்றாங்களே.
ஆமா, ரொம்ப நெருக்கமான ஒரு கருத்து. கிறிஸ்தவ புனிதர்கள் அவங்க கிறிஸ்து உணர்வை முழுசா அடைஞ்சவங்கன்னு சொல்லலாம்.
Okay okay.
அதனால அவங்களால இறந்த பிறகும் வாழ்றவங்களுக்கு உதவ முடியுது. இதுல ஒரு சுவாரஸ்யமான வரலாற்று விஷயம் என்னன்னா, கிறிஸ்தவம் ஐரோப்பாவுல பரவனப்போ அங்க ஏற்கனவே இருந்த பேகன் தெய்வங்களை அவங்களால முழுசா அழிக்க முடியல.
என்ன அது? சரி.
அதனால ஃப்ரிட்ஜெட் மாதிரி பல பேகன் தெய்வங்களோட பெயர்களை புனிதர்களோட பெயர்களா மாத்தி அந்த வழிபாட்டை அவங்க மதத்துக்குள்ளேயே கொண்டு வந்துட்டாங்க.
அப்படியா? இது தற்செயலா நடந்ததில்ல, திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு கலாச்சார இணைப்பு மாதிரி இருக்கு.
கரெக்ட்.
ஹோ, அப்போ பழைய பேகன் மரபுகள்ல இந்த கருத்து இன்னும் ஆழமா இருந்திருக்குமா? கிரேக்க கதைகள்லாம் இத பார்க்க முடியுமா?
நிச்சயமா. கிரேக்க புராணங்கள்ல ஹீரோக்கள், தேவதைகள்னு சொல்றதெல்லாம் இதுதான். உதாரணத்துக்கு ஹெர்குலீஸ் எடுத்துக்குவோம்.
ஆம், ஹெர்குலிஸ்.
அவரோட பனிரெண்டு சோதனைகள் வெறும் வீரசாகச கதை இல்ல. நம்ம கிட்ட இருக்கிற குறிப்புகள்ல சொல்ற மாதிரி அது ராசி அறிகுறிகள் வழியா ஒரு ஆன்மா பயணம் செய்யற ஒரு தீட்சையின் குறியீட்டு கதை.
இத கொஞ்சம் விளக்க முடியுமா? அது எப்படி ஒரு தீட்சையின் கதையா இருக்க முடியும்?
அதாவது அந்த பன்னெண்டு சோதனைகளும் ஒரு மனிதன் தனக்குள்ள இருக்கிற மிருகத்தனமான குணங்களை,
சிங்கம், பாம்பு மாதிரி.
ஆமா, வாட்டினை எதிர்கொண்டு வென்று தன்னைத்தானே தூய்மைப்படுத்திக்கிற ஒரு பயணம். இது எல்லா மரபுகளிலும் இருக்கிற ஒரு பொதுவான கருத்து.
சரி.
ஆன்மீக வளர்ச்சிங்கிறது சும்மா உட்காந்து தியானம் செய்யறது மட்டும் இல்ல, அது ஒரு போராட்டம்.
ஓ,
ஹெர்குலிஸ் செஞ்ச மாதிரி நம்மளோட உள் மிருகங்களை எதிர்கொண்டு கடினமான சோதனைகளை கடந்து போகும்போதுதான் நாம ஒரு உயர்ந்த நிலையை அடைய முடியும். அந்த கதை ஒரு ஆன்மாவின் பயணத்துக்கான வரைபடம்.
ரொம்ப ஆழமான விளக்கம்.
அதே மாதிரி நார்ஸ் மரபுல ஐன்ஹெர்ஜார்னு ஒரு குழு இருக்கு.
ஐன்ஹெர்ஜார்.
ஆமா, இவங்க போர்க்களத்துல வீரமா சண்டையிட்டு இறந்தவங்க. அவங்கள வால்கேரிகள் தேர்ந்தெடுத்து வல்ஹல்லாவுக்கு கூட்டிட்டு போவாங்க. இது ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லுது. ஆன்மீக புண்ணியம்னா அது எப்போதுமே அமைதி, அகிம்சை வழியில தான் இருக்கணும்னு அவசியம் இல்ல.
ஓ, அப்படியா?
வீரம், துணிச்சல், தியாகம் போன்ற குணங்களும் ஒரு ஆன்மாவை உயர்த்தும்.
வாவ்! இவ்ளோ பழமையான ஆழமான ஒரு கருத்து நவீன காலத்துல எப்படி மறுபடியும் வெளிவந்தது? குறிப்பா இந்த அமானுஷ்ய வட்டாரங்கள்ல.
அது வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டுல நடந்த ஒரு பெரிய ஆன்மீக புயலால தான்.
ஓகே.
அப்போதான் மேற்கத்திய நாடுகள்ல கிழக்கத்திய தத்துவங்கள் மேல ஒரு பெரிய ஆர்வம் வந்தது. இதுல முக்கியமானவங்க மாடம் பிளவட்ஸ்கி, ரஷ்யாவை சேர்ந்த ஒரு மர்மமான பெண்மணி.
ஆமா, அவங்களோட தியோசபி இயக்கம்.
கரெக்ட். அவங்களோட தியோசபி இயக்கம் கிழக்கத்திய தத்துவங்களையும் மேற்கத்திய மாயாஜாலத்தையும் கலந்து ஒரு புதிய பாதையை உருவாக்குச்சு. அங்கிருந்து தான் இந்த ரகசிய தலைவர்கள் அல்லது மாஸ்டர்ஸ் என்ற கருத்து மேற்கத்திய உலகத்துல ரொம்ப பிரபலமாச்சு.
ஓகே. இந்த ரகசிய தலைவர்கள்ங்கிறவங்க திபெத்ல இருந்து உலகத்தை இயக்குறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களா?
அதேதான். அவங்கள கிரேட் ஒயிட் பிரதர்ஹுட்னு சொன்னாங்க.
Great white brotherhood.
ஆமா, இமயமலையில ஷம்பாலான்னு ஒரு ரகசிய நகரத்துல இருந்து அவங்க மனித குலத்தோட பரிணாம வளர்ச்சிக்கு உதவுறதா நம்பப்பட்டது.
சரி.
இதுக்கு பிறகு வந்த கோல்டன் டான் ஒரு மாயாஜால அமைப்பு இந்த கருத்தை இன்னும் தீவிரமா எடுத்துக்கிட்டாங்க.
ஆ, கோல்டன் டான்.
ஆமா, அவங்க தங்களை வழிநடத்துற ரகசிய தலைவர்கள் கிட்ட இருந்து நேரடியா போதனைகளை பெறதா சொன்னாங்க.
ஆனா இது கேக்குறவங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இது உண்மையிலேயே ஒரு ஆன்மீக அனுபவமா, அல்லது அந்த அமைப்புக்கு ஒருவித அதிகாரத்தை கொடுக்க அவங்களே உருவாக்குன கதையா?
அருமையான கேள்வி.
இதை எப்படி வேறுபடுத்துவது?
அந்த அமைப்போட நிறுவனர்ல ஒருத்தர் சாமுவேல் மேதர்ஸ் அந்த அனுபவத்தை விவரிக்கிறத படிச்சா அது வெறும் கற்பனை மாதிரி தெரியல.
அப்படியா? என்ன சொல்றார்?
அவர் சொல்றாரு, அவங்கள சந்திக்கும் போது ஏற்படுற உணர்வு ஒரு பெரிய இடியுடன் கூடிய மழையின் போது மின்னலுக்கு பக்கத்துல நிக்கிறதால வர்ற அதிர்ச்சி மாதிரி இருக்கும்னு.
வாவ்!
இது வெறும் மனரீதியான அனுபவம் இல்ல, உடல் ரீதியாகவும் உணரக்கூடிய ஒரு தீவிரமான சக்தி பரிமாற்றம்னு அவர் சொல்றார். இது உண்மையா பொய்யான்னு நம்ம தீர்ப்பு சொல்ல முடியாது.
புரியுது.
ஆனா அதை அனுபவிச்சவங்க அதை ரொம்ப உண்மையா உணர்ந்திருக்காங்க.
சரி, இந்த வரலாற்று பின்னணியிலிருந்து இப்ப நாம பேச போற நவீன சூனியத்துக்கு வருவோம். விக்காவோட முன்னோடிகள் இந்த கருத்தை எப்படி பார்த்தாங்க?
அவங்க இதை ரொம்ப வெளிப்படையா ஏத்துக்கிட்டாங்க. நவீன விக்காவோட தந்தைன்னு சொல்லப்படுற ஜெரால்ட் கார்ட்னர்.
ஆமா, கார்ட்னர்.
அவர் சக்தி வாய்ந்த இறந்தவர்களை பத்தி பேசும்போது அவங்கள கிறிஸ்தவ புனிதர்கள் அல்லது தேவதைகளோட ஒப்பிடுறார்.
ஓ.
அவர் சொல்றாரு, ஒரு கவன், அதாவது சூனியக்காரங்களோட ஒரு சிறிய குழுவுல சேர்றதோட ஒரு முக்கியமான நன்மையே சக்தி வாய்ந்த இறந்தவர்களுக்கு அறிமுகப்படுத்தப்படுவதுதான்.
அப்போ இது அந்த பாதையோட ஒரு முக்கியமான பகுதியா இருந்திருக்கு.
ஆமா, இது ஏதோ தற்செயலா நடக்கிற விஷயம் இல்ல, அந்த மரபோட தீச்சையில ஒரு பகுதியாவே பார்க்கப்பட்டது.
கார்ட்னரோட அணுகுமுறை ஒரு தத்துவ ஞானி மாதிரி ரொம்ப ஒழுங்கமைக்கப்பட்டதா இருக்கு. ஆனா அவரோட சமகாலத்தவரான ராபர்ட் கோக்ரேன் பத்தின கதைகள் இன்னும் தீவிரமா இருக்குமே.
ஆமா, அவரோட அனுபவம் முற்றிலும் வேற மாதிரி. கார்ட்னர் ஒரு அறிஞர் மாதிரி இருந்தா, கோக்ரேன் ஒரு உண்மையான சாகசக்காரர்.
சரி.
அவர் டியூபல் கெயின் குளம்னு ஒரு குழுவை வழிநடத்தினார். அவர் ஒரு அனுபவத்தை விவரிக்கிறார்.
சொல்லுங்க, கேட்கவே ஆர்வமா இருக்கு.
ஒரு குகையில ஒரு மண்டையோடு ஒரு வாளை வச்சுக்கிட்டு ஒரு சூனிய மாஸ்டரை வரவழைக்கிற ஒரு சடங்கு செய்றார்.
ம்.
அப்போ ஒரு நீல நிற ஒளி சுழன்று மெதுவா ஒரு மனிதனோட வடிவத்துல திரண்டதா சொல்றார்.
நிஜமாவா?
ஆமா, இது கார்ட்னர் சொல்ற தத்துவார்த்தமான அறிமுகம் மாதிரி இல்ல. இது ஒரு நேரடி, தீவிரமான அமானுஷ்ய சந்திப்பு.
வாவ், அது கேட்கவே ஒரு சினிமா காட்சி மாதிரி இருக்கு. மண்டையோடு, வாள், குகை. அப்போ கோக்ரேனோட மரபுல இருந்து வர்ற மறைக்கப்பட்ட நிறுவனம்ங்கிற வார்த்தையும் இதை குறிக்கிறது தானா?
மிக சரியா சொன்னீங்க. The hidden company. அந்த வார்த்தைய எவன் ஜான் ஜோன்ஸுங்கிற எழுத்தாளர் ரொம்ப அழகா விளக்குறார்.
அவர் என்ன சொல்றார்?
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மறைக்கப்பட்ட நிறுவனங்கிறது நாம சடங்கு செய்யும்போது அந்த வட்டத்தோட ஓரத்துல மங்களா உணரக்கூடிய வடிவங்கள்.
ஓகே.
ஆரம்பத்துல அவங்க யாருன்னு தெரியாது. ஆனா போக போக அந்த குழுவோட வேலைகளை ஏத்துக்கிட்டு நுட்பமான வழிகாட்டுதலை கொடுப்பாங்க.
இது பலரும் அனுபவிக்கிற ஒரு விஷயமா?
ஆமா, பல குழுக்கள்ல பலரும் அனுபவிச்ச ஒரு விஷயம். நீங்க ஒரு சடங்குல இருக்கும்போது திடீர்னு யாரோ உங்களை கவனிக்கிற மாதிரி ஒரு உணர்வு வரும்.
ம்.
அது உங்க கற்பனையா இருக்கணும்ன்ற அவசியம் இல்ல. அது இந்த மறைக்கப்பட்ட நிறுவனமா இருக்கலாம்.
புத்தகத்தோட ஆசிரியர் கூட தன்னோட தனிப்பட்ட அனுபவத்துல இத குறிப்பிட்டிருந்ததா ஞாபகம். சரி, இந்த வரிசையில நவீன விக்காவின் தாய்ன்னு சொல்லப்படுற டோரின் வேலியன்ட் அவரோட பங்களிப்பு என்ன?
டோரின் வேலியன்ட்டோட அனுபவம் இன்னும் ஒரு படி மேல போகுது.
அப்படியா?
அவங்க பத்தொன்பதாம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஜான் ஜாக் பிரிக்ஸ்பியர்ங்கிற ஒரு சூனியக்காரரோட மனரீதியா தொடர்புல இருந்ததா சொல்றாங்க.
ஆவியோட நேரடி தொடர்பா?
ஆமா, அந்த ஆவிதான் சூனிய உலகம் பத்தின பல போதனைகளை உங்களுக்கு கொடுத்திருக்கு. நாம ஆரம்பத்துல பார்த்த மேற்கோள் கூட அந்த ஜாக் பிரேக்ஸ்பியர் சொன்னதுதான்.
ஓ.
ஜாக்கோட அறிவுரை ரொம்ப முக்கியமானது. அவர் சொல்றாரு, புத்தக அறிவால உங்க தலையை நிரப்பாதீங்க, பயிற்சிக்கு இறங்குங்க, நினைவுகளோட குளத்துல மூழ்கி புதையலை கண்டுபிடிங்க.
தியரியை விட பிராக்டிக்கல் தான் முக்கியம்னு சொல்றாரு.
கரெக்ட், ரொம்ப ஆழமா சொல்றார்.
நாம இதுவரைக்கும் பார்த்த கார்ட்னர், கோக்ரேன், வாலியண்ட் இவங்கெல்லாம் ஓரளவுக்கு திரைக்கு பின்னாடி ஏங்கினவங்க. ஆனா இந்த மரபுல ஒரு ராக் ஸ்டார் இருந்தார்னா அது அலெக்ஸ் சாண்டர்ஸ் தான்.
அருமையான வார்த்தை, ராக் ஸ்டார்.
அவருடைய அனுபவம் எப்படி வித்தியாசமா இருந்துச்சு?
அலெக்சாண்டர்ஸ் சூனியக்காரர்களின் ராஜான்னு தன்னைத்தானே சொல்லிக்கிட்டவர். அவர் இறந்த பிறகும் ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கிற ஒரு ஆவியா விவரிக்கப்படுறார்.
ஓஹோ.
ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. ஒரு முறை அவர் உடம்புல நிக் டெம்டைக் அப்படின்னு ஒரு ஆவி இறங்கி பேசி புதைஞ்சு கிடந்த ஒரு பழங்கால கத்தி எங்க இருக்குன்னு காட்டுனதா சொல்லுவாங்க.
அப்படியா?
ஆமா. இறந்த பிறகு சாண்டர்ஸ் தன்னோட குழுவுக்கிட்ட சடங்கு வட்டத்துல தனக்காக ஒரு காலி நாற்காலியை வைக்க சொன்னாராம்.
காலி நாற்காலியா?
ஆமா, இது மத்த மாயாஜால மரபுகள்ல கண்ணுக்கு தெரியாத மாஸ்டருக்காக செய்யப்படுற ஒரு பழக்கம். இது மூலமா அவர் தன்னை அந்த சக்தி வாய்ந்த இறந்தவர்களோட வரிசையில ஒருத்தரை நிலைநிறுத்திக்கிட்டாரு.
அப்போ சக்தி வாய்ந்த இறந்தவர்கள், மறைக்கப்பட்ட நிறுவனம், ரகசிய தலைவர்கள், ஏறிய குருக்கள்னு இத்தனை பேர்கள். இது எல்லாமே அடிப்படையில ஒரே கருத்தோட வெவ்வேறு முகங்கள் தானா?
ஆமா, பெயர்கள் தான் வேற, ஆனா கருத்து ஒண்ணுதான். இதுதான் அந்த நிகழ்வு எவ்வளோ உலகளாவியதுன்னு காட்டுது. புத்தகம் இதுக்கு பல பேர்களை பட்டியலிடுது.
சில உதாரணங்கள் சொல்லுங்களேன்.
புதிய யுக இயக்கத்துல ஏரிய குருக்கள்னு சொல்றாங்க. நார்ஸ் மரபுல நாம பார்த்த ஐன் ஹெர்ஜார்.
சரி.
யூத மாயாவாதத்துல சாடிக்கும்னு ஒரு அற்புதமான கருத்து இருக்கு. அதாவது உலகத்துல எப்போதுமே முப்பத்தாறு உத்தமர்கள் ரகசியமா வாழ்வாங்க.
முப்பத்தாறு பேரா?
ஆமா, அவங்களுக்கு அந்த சக்தி இருக்கிறது கூட தெரியாம இருக்கலாம். ஆனா அவங்களோட புண்ணியத்தால தான் அந்த உலகமே இயங்குது. இவங்களும் ஒரு வகையில வாழும் சக்தி வாய்ந்தவர்கள் தான்.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு.
தாவோயிசத்துல ஜியான், பாரம்பரிய சூனியத்துல மறைக்கப்பட்ட நிறுவனம், இப்படி பட்டியல் நீண்டுட்டே போகும்.
இவங்க ரொம்ப பிஸியான ஆட்கள் போல. ஒவ்வொரு கலாச்சாரத்திலயும் ஒரு பெயர் வச்சிருக்காங்க.
<laughs> ஆமா, இது சம்பந்தமா புத்தகத்துல ஒரு நகைச்சுவையான கதை இருக்கு.
சொல்லுங்க.
ஆசிரியர் இருந்த குழுவுல இந்த வழிகாட்டிகளை கிரேட் ஒயிட் பிரதர்ஹுட்னு கூப்பிட்டிருக்காங்க. ஆனா அந்த பேர் அவருக்கு பிடிக்கல.
ஏன்?
ரொம்ப ஆணாதிக்கமாவும் இனரீதியாவும் இருக்குன்னு நினைச்சிருக்கார். அதனால கேலியா அவங்கள பிக் பிளாக் சிஸ்டர்ஹுட்னு கூப்பிட ஆரம்பிச்சிருக்கார்.
அட,
ஆச்சரியம் என்னன்னா அவங்களும் பதிலளிச்சிருக்காங்க.
நிஜமாவா? இது கேட்கவே சூப்பரா இருக்கே.
ஆ.
இது ஒரு மிக முக்கியமான விஷயத்த சொல்லுது. நீங்க என்ன பேர்ல கூப்பிடுறீங்கிறத விட உங்க தொடர்பும் நோக்கமும் தான் முக்கியம்.
ஆமா, அதுதான் உண்மை.
உங்க எண்ணம் உண்மையா இருந்தா அந்த ஆற்றல் பதிலளிக்கும். கடைசியா ஒரு கேள்விக்கு வருவோம். அவங்க ஏன் சக்தி வாய்ந்தவர்கள்னு அழைக்கப்படுறாங்க? சும்மா ஞானம் அடைஞ்சா போதாதா?
ஆமா, நல்ல கேள்வி. ஏன் அந்த சக்திங்கிற வார்த்தை வருது?
ஏன்னா ஞானம் மட்டும் ஒருத்தருக்கு உதவி செய்ய போதாது. அன்பும் ஞானமும் அதோட மாயாஜால சக்தியும் ஒன்னா சேரும்போது தான்
ஓ
அவங்களால உண்மையிலேயே இந்த உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு உதவ முடியும். அந்த சக்தியால தான் அவங்க காலத்தையும் இடத்தையும் கடந்து நம்மளோட தொடர்பு கொள்ள முடியுது.
அதனால்தான் அவங்க சக்தி வாய்ந்தவர்கள்.
கரெக்ட்.
ரொம்ப அருமை. அப்போ இன்னைக்கு நம்ம பார்த்த விஷயங்களை ஒரு சின்ன தொகுப்பா சொல்லணும்னா, சக்தி வாய்ந்த இறந்தவர்கள்ங்கிறது ஏதோ ஒரு குறிப்பிட்ட குழுவோட நம்பிக்கை இல்ல.
இல்லவே இல்ல.
அது போதிசத்வர்கள், புனிதர்கள், அமானுஷ்ய குருக்கள்னு பல கலாச்சாரங்கள்ல பல பேர்கள்ல இருக்கிற ஒரு உலகளாவிய கருத்து.
ம்
இவங்க புனிதப்படுத்தப்பட்ட முன்னோடிகள்.
ஆமா, நவீன சூனியத்துல கார்ட்னர், கோக்ரேன், வாலியன், சாண்டர்ஸ் மாதிரியானவங்க இத சக்தி வாய்ந்த இறந்தவர்கள் அல்லது மறைக்கப்பட்ட நிறுவனம்னு அவங்க வழியில ஆராய்ஞ்சிருக்காங்க.
சரி.
இது எல்லாத்துக்கும் மையக்கருத்து என்னன்னா, முறையான பயிற்சி, தீட்சை, அப்புறம் ஒருவிதமான ஆன்மாவை செதுக்குதல் மூலமா ஒரு மனிதன் இறந்த பிறகும் வாழ்றவங்களுக்கு வழிகாட்டுற ஒரு உயர்ந்த நிலையை அடைய முடியுங்கிறது தான்.
அருமை. இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்கு ஒரு கேள்வியை விட்டுட்டு போறேன்.
ம்
சொல்லுங்க. திபெத்திய பௌத்தத்துல துல்குன்னு ஒரு கருத்து இருக்கு.
துல்கு.
ஆமா, அதாவது ஒரு உயர்ந்த லாமா தன்னோட வேலையை தொடர்றதுக்காக திட்டமிட்டு நனவோட மறுபிறவி எடுக்கிறது.
ஓகே.
இப்போ புத்தகம் ஒரு கேள்வி எழுப்புது. ஒருவேளை அலெக்ஸ் சாண்டர்ஸ் அல்லது டொரின் வாலியன்ட் மாதிரி ஆட்கள் அவங்களோட புதிய பிறவிகள்ல மனரீதியா கண்டுபிடிக்கப்பட்டா என்ன ஆகும்?
ஆ, சுவாரஸ்யமான கேள்வி.
ஆன்மீக பரம்பரைகள் வெறும் ஆவி தொடர்பு மூலமா மட்டும் இல்லாம நனவான மறுபிறவி மூலமாகவும் தொடர முடிஞ்சா அது வரலாறு, அறிவு, அப்புறம் நம்மளோட சொந்த சாத்தியக்கூறுகள் பத்தின நம்ம பார்வையை எப்படி மாத்தும்?